ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam முப்பத்தி ஏழாவது தசகம், இது ஏழாவது ஸ்லோகம். உத்வாக அவசீதௌ ததீய சகஜஹ கம்சஹ அத சம்மானயன் ஏதௌ சூததயா கதஹ பதி தே व्योम उत्थाय त्वद्गिरा अस्याः त्वाम् அதிதுஷ்டம் அஷ்டமசுதः हन्ता इति हन्त ईरितः सन्त्रासात् तु सन्त्रासात् स तु हन्तुम् अधि अन्तिकगतां तन्वीं कृपाणीम् अधात्। उद्वाह अवसीतौ त्वदी तदीयसहजः कंसः अथ सम्मानयन् एतौ सूततया गतः पतिरथे व्योम उत्थाय त्वद्गिरा अस्याः त्वाम् अतिदुष्टम् अष्टमसुता अष्टमसुतः हन्ता इति हन्त ईरितः சாந்த்ராசாத் ச தூ ஹந்தும் அதி அந்திககதாம் தன்வீம் கிருபாணீம் அதாதத். உத்வாக அவசிதௌ அத திருமண விழா முடிந்த நிலையில் பிறகு, அத்தன்னா பிறகு, உத்வாகன்னா கல்யாணம் முடிஞ்ச அந்த அவசிதௌ அப்படின்னா அந்த கல்யாணம்லாம் முடிஞ்சு போயிடுதுன்னு அர்த்தம். பிறகு ததீய சகஜா அவளுடைய சகோதரன் கம்சஹா கம்சன் ஏதௌ இந்த இரண்டு பேர் மணமக்களை மணமக்களை கௌரவிப்பதற்காக சம்மாயன்னு ஒரு வார்த்தை இருக்குது. சம்மாயன்னு மணமக்களை கௌரவிப்பதற்கு சூததயா சூததயான தேரோட்டியாக ரதே தேரில் அவர்களை அமர வைத்து பதி வீதிகளில் கதகா சென்றான். அப்போது துவத்கிரா உனது வார்த்தைகள் யோம ஆகாசத்திலிருந்து ஆகாசத்திலிருந்து உத்தையா எழுந்தது. புரியுதா? அதாவது இந்த புது மணமக்களை தேரில் ஏற்றி வைத்து வீதியில் பவனி வருகிறான் கம்சன் தானே தாரோட்டியாக சார் தேரோட்டியாக இருந்து அந்த சமயத்தில் உனது வார்த்தைகள், அதாவது பெருமானுடைய வார்த்தைகள் ஆகாசத்திலிருந்து எழுகின்றது. என்ன என்ன சொல்லித்தது? அதி துஷ்டம் துவாம் மிக தீயவனான உன்னை, அஸ்யாகா இவளுடைய அஷ்டம சுதா எட்டாவது பிள்ளை ஹந்தா அழிப்பான் இதி என்று இதி என்ற ஹந்த ஈரிதா வார்த்தைகளை செவியுற்றான். உன்னோட வார்த்தை அது, அது இவனுடைய காதில் விழுந்தது. இவளுடைய எட்டாவது பிள்ளை உன்னை அழிப்பான். அப்புறம் ரொம்ப தீயவனே, கொடு கொடுமையானவனே உன்னை உன்னுடைய எட்டாவது பிள்ளை அழிப்பானது காதில் விழுந்தது. இப்போ என்னது? சந்திராசாத்து மிகவும் பயந்து போன ச து அவன் அந்திகதான் உடன் பயணித்து கொண்டிருக்கும் தன்வீன், தன்வீன்னா அந்த பெண்ணை, தன்வீன்னா அழகிய பெண் அர்த்தம், அழகிய தேவகி உங்களுக்கு அர்த்தம். தன்வீன் சாதன உடன் பயணித்து கொண்டிருக்கும் அவளை ஹந்தும் கொல்வதற்காக கிருபானின் உடைவாளை அதாத்து உருவி எடுத்தான். இதுதான் இந்த ஸ்லோகம். இதோ மொத்தமாக அர்த்தம் பிடிச்சா நல்லா புரிஞ்சுடும் உங்களுக்கு. இப்படி இருக்குது. அதாவது விவாகம் முடிந்த நிலையில் பிறகு அவளுடைய சகோதரன் கம்சன் மணமக்களை கௌரவிப்பதற்கு தேரோட்டியாக தேரில் அவர்களை அமர வைத்து வீதிகளில் சென்றான், வீதிகளில் வலம் வந்தான். அப்போது உன்னுடைய வார்த்தைகள் ஆகாசத்திலிருந்து எழுந்தன. அது என்ன? மிக தீயவனான உன்னை, அதி துஷ்டம் துவாம், மிகவும் தீயவனான உன்னை இவளுடைய எட்டாவது பிள்ளை அழிப்பான் என்ற அந்த வார்த்தையை செவியுற்றான். ஈரிதா, இவ ஸ்போக்கன் லைக் this, கரெக்டாக அர்த்தம். ஈரிதான்னா சொல்லப்பட்டான்னு அர்த்தம். நம்ம ப ஆக்டிவ் ச வர்பா வச்சுட்டோம். காதில் அவன் கே செவியுற்றான். பயந்து போன அவன் உடன் பயணித்து கொண்டிருக்கும் அவளை, அதாவது தேவகியை கொல்வதற்காக உடைவாளை உருவி எடுத்தான். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? When the marriage ceremony was over, Devaki's brother Kamsa, in order to honor the couple, became their charioteer and took into the road in the chariot. Rising from the sky, your voice said, spelling தப்பாக போயிடுத்து, Y O U T இருக்கு, Y O U R, your voice said, You who are very wicked will be killed by her eighth son. Alas, and thus spoken, like thus spoken means thus informed Kamsa. Okay. Out of great fear, he then drew his sword to kill the beautiful lady who was nearby. This is the meaning of Tanveen, the beautiful lady is mentioned. Adhika Antika Gadam, who is traveling with you like that, you can understand. This is the meaning in English. Let us read the sloka now again. I think it's clear. Now let us, the, the sloka right, read like this. Udvaha avasitau tadiya sagajaha kamsaha ata सम्मानयन् एतौ सूततया गतः पतिरते व्योम उत्थाय त्वद्गिरा अस्याः त्वाम् अतितुष्टम् अष्टम सुतः हन्ता इति हन्त ईरितः सन्त्रासात् स तु हन्तुम् अन्तिकगतां तन्वीं कृपाणीम् अधात्. This is the meaning of the sloka. Srimate Ramanujaya Namaha.